எதிர்கட்சியம் எல்லாம் தரலாமல் செஞ்சாரு நல்லா அவங்க ஓட்டு வாங்க முடிஞ்சது மாநிலத்தில் வந்து ரெசோ பார்க்கில் வந்து கண்ட இடத்துலயும் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க அது என்ன சொன்னாரு அவர் எல்லாம் கோயில் ஸ்கூல் அதெல்லாம் எங்க இருக்கோ அதை நீங்கள் குறிப்பிட்டு கொடுங்க அதெல்லாம் நான் எடுக்கிறதுக்கு ஏற்ப பண்ணுறேன் அந்த பகுதியில் மற்ற இதெல்லாம் வச்சுக்கோங்க இங்கே இதே கூட எடுத்து போய் மாற்றி ஆனால் ஓயான ஓட்டர் எதுவும் பாடுறாங்க வச்சு சொல்லுங்க நடுமதி கொண்டாந்து போடுறாங்க எம்எல்ஏ சி மீட்டிங் எதுவும் போறது கிடையாது எம்எல்ஏ சி எதுவும் கூப்பிடுறதுல சட்டமன்றத்துல அவர் விஷயம் அவர் விஷயம் போக வேண்டியது யாரு எதிர்கட்சி எம்எல்ஏ எல்லாம் வச்சுன்னு எல்லாம் அரவணைப்பு கொடுத்து அவங்களுக்கு எல்லாம் செய்ய வேண்டியதாக செஞ்சிடறாரு இந்த மூணு வருஷம் ஒரு குறைகாட்டு கூட்டம் ஒரு மீட்டிங்கே போடல எல்லா டிபார்ட்மெண்ட் வச்சு மீட்டிங் போடுறது நாங்கள் எங்க தேவை என்ன வேணும் எது கேட்போம் தொகுதிக்கு என்ன வேணும்னு கேட்போம் அதெல்லாம் இது மாதிரி இது மாதிரி சமாச்சாரம் இந்த மாதிரி நிற்குது ரேஷன் கார்டை திருப்பி பண்ணி அவங்க வந்து பொருளை போடுற வேலையை பண்ணலாம் அது மக்கள் மத்தியில ஒரு பெரிய கட்டப்பட்டு இருக்கு ஊழல் வந்து அங்கங்க புறையடி இருக்குது எல்லாச்சும் குறிப்பா குப்பை வராமலே காசு வாங்கி பாய்குல போட்டு போறான் காசு சொல்ற மாசம் பத்து லட்சப்பா எல்லாரும் தெரிஞ்ச விஷயம் ஒவ்வொரு விஷயத்துல எந்த விஷயமும் காசு இல்லாம லஞ்சம் இல்லாம வேலை நடக்க மாட்டேங்குது இதனாலதான் நம்ம கவர்மெண்ட்டுக்கு பெரிய கெட்ட பாருங்க நம்பி வந்து சட்டமன்றம் மத்தவங்களும் இருக்கிறோம் சப்ளை பண்ணி மாதிரி மாத்தி கொடுக்குது எப்ப பண்ணுங்க

இப்போ வந்து ஹாப்பி கட்டாதீங்க அதாவது போக்குவரத்துல வந்து ரொம்ப நெரிசல் அதிகமா இருக்கு அதாவது ஒரு மேம்பால போட சொல்லி நம்ம பலமுறை நம்ம சட்டம் இல்லாம இது நல்ல விஷயம் பலமுறை வந்து சட்டம் பண்ணி கொடுத்து பேசிடுவேன் அப்படின்னா உதாரணத்துக்கு மிருகாத சீகனல் மிருகாதர் சீகனில் போட்டு அந்த பக்கம் வந்து ஜிப்பர் கண்ணடம் தள்ளினு இந்த பக்கம் வந்து ஈசிஆர் ரோட்ல போட்டு விட்டு இந்த வேகன்ஸில போற அளவுக்கு மாத்தணும் மத்த எம்எல்ஏகளுக்கு சேர்மன் குடுக்கணும்னு சொன்னீங்க அதுக்கு என்ன சொன்னாங்க எல்ஜி

அதுல நம்மளுடைய அட்மிஷன் சரியில்லைன்னு சொல்றான் முதலமைச்சர் தங்க சாமி தலைமையிலான அட்மிஷேஷன் சரியில்லை கீழ் மட்டத்துல மேல்மட்ட வரைக்கும் வந்து ஊழல் நடக்குது லஞ்சம் எல்லாம் வந்து சாதாரணது ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா இவரு பாத்தீங்கன்னா முதலமைச்சர் பார்த்தா ஒரு பத்து பேர் புரோக்கர் வச்சுன்னு காசு வாங்கி அவர் ஆட்சி நடத்துறாரு இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு பத்து பேர் வச்சுன்னா அவர் புரோக்கர் வச்சு ஆளுங்க காசு வாங்கி நடத்துறாரு இதனால அரசாங்கத்து மேல பெரிய கெட்ட பேர் இருக்குது எது அப்பா லஞ்சம் கொடுக்க செய்ய முடியலன்றது மக்கள் மத்திய வரைக்கும் பரவிச்சுல்லாம் ஆமா இன்ஃபராஸ்ட்ரக்ச் ஒழுங்கா பண்ணல பாண்டிச்சேரி முழுவதும் சரி பா எல்லாம் வரி வாரி கொடுத்தாரு அவங்க இவன் போனாலும் திமுக ஆட்சி நோக்கத்துல அவரு செயல்படுறாரு பிஜேபி செய்ய மாட்டாரு